Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேஸ்கெட் டேப் பற்றி தான் பார்க்க போகிறோம். கேஸ்கெட் டேப் அப்படின்னாலே நிறைய பேர்த்துக்கே தெரியாது, அது என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் கேட்டில் இந்த மாதிரி கேப் இருக்கலாம், கீழே சைட்லலாம் கேப் இருக்கலாம். அந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அந்த வழியாக தவளை, கருப்பாம்பூச்சி, பாம்பு, தேள் அந்த மாதிரி எல்லாம் உள்ளே வரும். எங்கள் வீட்லேயுமே இந்த பிரச்சனையாக தான் இருந்தது. தவளை தான் தவளை தான் அதிகமாக உள்ளே வரும். குட்டி குட்டி தவளைங்க இருக்குள்ள உள்ளே வந்துடும். ஸோ இது என்னடா பண்ணுறது, இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வேறு வழியே இல்லையா? நான் ஃபஸ்ட்டு ஷீட்டெல்லாம் வச்சு அடிக்கலான்னு நினச்சோம், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இதுக்கு வேறு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்ட்டு நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு கேஸ்கெட் டேப் அப்படிங்கிறது ஒன்று கிடச்சிச்சு. நான் அது வாங்கி யூஸ் பண்ணேன். ஆக்சுவலி இது ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வீடியோலேயே, என்னோடய பழைய வீடியோவில் இது நான் போட்டிருக்குது. அதில் ஒருத்தர் கமெண்ட்டில் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, தண்ணி பட்டா போயிடுமா அப்படிங்கிற ஒரு கே இது கேட்டிருந்துச்சு என்கிட்ட. ஆக்சுவலி அப்போதைக்கு எனக்கு அவருக்கு அது ரிப்ளை பண்ண தெரியல. ஏன்னா நான் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்க்கல. எனக்கு யூஸ் பண்ணி பார்க்காம நான் எப்படி ரிப்ளை பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு ரிப்ளையே பண்ணலை. ஸோ நான் இப்போ வந்துட்டு எனக்கு தெரியுது, இப்போ மழை சீசன்லலாம் மழை எல்லாம் பெய்யும் போது கூட எதுவுமே ஆகலை, எதுவுமே அது ஒன்று கூட எந்த பிரச்சனையுமே அது வரல. இப்போ பாருங்கள், அந்த கேஸ்கெட் டேப்பு வாங்கி இப்படி ஒட்டி விட்டுறதுக்குன்னாடி இப்போ அந்த கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. அந்த வழியே எனக்கு எதுவுமே இப்போ வர்றதே இல்லை. இந்த தவளை பிரச்சனை, கரப்பாம்பூச்சி, தேள் பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இப்போ எனக்கு இல்லை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்களும் இது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு தான். நான் இது வாங்கி ஒட்டி ஒரு மாதம் ஆகுது, தண்ணியெல்லாம் பட்டுருச்சு, அப்போது எதுவுமே ஆகலை. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த நம்ம நார்மல் நம்ம செல்லோ டேப் வச்சு ஒட்டி விடும்ல, டபுள் சைட் டேப் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது இதுவும். இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் எல்லாம் இருக்காதுங்க. இது நான் பார்த்தீங்கன்னா தெரியுது, நான் ரெண்டு டேப் ஒட்டி இருக்கும். ஒரு டேப்போட இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட தான் இருக்கும். எனக்கு ஹாஃப் இன்ச்சு வச்சு அதை ஒட்டிட்டு நான் கேட்டு க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது அப்போது எனக்கு நிறையவே கேப் இருந்துச்சு. ஸோ அது நான் என்ன பண்ணேன், அந்த டேப்பு மேலே இன்னொரு டேப்பும் கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். இந்த கேஸ்கெட் டேப்பு உங்களுக்கு நெட்லேயே வாங்க கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்டரே கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி இப்படி செல்லோ டேப் ஒட்டி விடுற மாதிரி ஜஸ்ட் ஒன்று ஒட்டி விட்டாலே போதும். நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். மெட்டலெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும். அவ்வளோ சீக்கிரம்லாம் இது பண்ணி வராது. தண்ணி பட்டாலும் எனக்கு இப்போ இத்தனை நாளாக யூஸ் பண்ணதில் எனக்கு தண்ணி பட்டு எந்த பிரச்சனையும் எனக்கு எனக்கு வரலை. வேறு எங்களுக்காவது பிரச்சனை வந்திருக்குதான்னு எனக்கு தெரியலங்க. நான் இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இது யூஸ் பண்ணி. சரி, இதோட யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ போடலான்னு தான் இன்றைக்கி எடுத்து போட்டேன். ஏன்னா ஆக்சுவலி என்னோட நான் வந்துட்டு ஒரு நியூ யூடியூபர் தான். என்னோட சேனலில் உள்ளே போய் பார்த்தா தெரியும், நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் வியூஸ் அதிகமாக போயிருக்காது. ஆனால் இதை பற்றி ஆனால் இந்த கேஸ்கட் டைப் பற்றி போடும்போது நிறைய வியூஸ் போயிருந்துச்சு, நிறைய லைக்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதோட ரிவ்யூவே நம்ம போட்டுக்கலாம், இது எப்படி யூஸ் பண்ணி இது எப்படி இருக்குதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாதுல்ல, அதனால இது போட்டுக்கலான்னு திரும்ப நான் இதே வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன் உங்களுக்கு.
அந்த பழைய வீடியோவில் இப்போ பார்த்தா தெரியும் அது எப்படி நான் கட் பண்ணி எப்படி இது ஒட்டி இருக்குங்கிறது. அந்த பழைய வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஒட்டி விட்டது பின்னாடி கொஞ்சம் கூட கேப்பே இல்லை, எதுவுமே விட முன்ன ஃபஸ்ட்டெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்துல மேட் வச்சு தான் அடைச்சி வச்சுட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. இதை உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்லலாம் போய் அழகாக கேஸ்கட் டேப்புன்னு கொடுத்தாலேயே வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்துடும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வேணால் உங்களுக்கு லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீ அந்த லிங்க் வழியாக கூட நீங்கள் வேணால் போய் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கேட்லன்னு இல்லை, வேறு எங்கேனாலும் ஒட்டலாம். இப்போ நீங்கள் டோருக்கிட்ட ஏதாவது கேப் இருக்குது, டோர் அடியில் ஏதாவது கேப் இருக்குது, வேறு எங்கேயாவது சைட்லலாம் ஏதாவது எங்கேயாவது உங்களுக்கு கேப்பு ஃபில் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதில் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் தான் போட்டிருக்குது. இதுலேயே எல்லாமே கொடுத்துருக்கும் பாருங்கள். எத்தனை எம்எம் வித்து எல்லாம் கொடுத்துருக்கும் பாருங்கள். அஞ்சு மீட்ரு லெங்க்த்து அஞ்சு மீட்ரு இருக்குது பாருங்கள். இருபத்தி நாலு எம்எம் வித்து இருக்குது இதுக்கு. பார்த்தீங்களா அது எப்படி இருக்குன்னு? ஒரு ரப்பர் மாதிரி தான் பா பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். ஆனால் அது ஒரு ஃபார்ம் தான். ஆனால் பார்க்கும்போது ரொம்ப ரப்பர் மாதிரி தெரியுது உங்களுக்கு. இப்படி நல்லா இருக்கும் பாருங்கள். அது அடியில் தான் இந்த செல்லோ டேப் மாதிரி இருக்கும். அதை அப்படியே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு டைரெக்டாக அதில் அப்படியே ஒட்டி விட்டுடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இதோட ரிவ்யூ நான் செக் பண்ணும்போது கண்டிப்பாக ரிவ்யூன்னு வரும்போது ஒரு சிலவங்க நல்லது இல்லைன்னு போடுவாங்க, ஒரு சிலவங்க நல்லா இருக்குன்னு போடுவாங்க. எண்பத்தி நாலு பேர் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருந்துச்சு. இதில் நான் யூஸ் பண்ணபடி பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப ஓகேவாக இருந்துச்சு. எனக்கு எனக்கு இப்போ பர்சனலி நாங்கள் இது யூஸ் எங்களுக்கு இது ரொம்ப தேவைப்படுற ஒரு பொருளாக இருந்துச்சு. வேறு ஆப்ஷனே கிடையாது எங்களுக்கு. இது என்னடா பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா
நான் வாங்கி ஒரு மாதம் யூஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்களும் வேணுங்கிற யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ஒரு ஹண்ட்ரட் அண்ட் சம்திங்கில் தான் வரும் இதோட ரேட்டு. நான் வாங்கும்போதே அவ்வளோதான் இருந்துச்சு. இப்போ இதோட ரேட் எவ்வளோ வருதுன்னு எனக்கு தெரியல. சம் ஒன்றும் டூ ஹண்ட்ரடுக்கு மேலெலாம் வர வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலேயாவது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.